ஏன்னா இந்த ஜூலை மாதம் 26 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மெயினாக அதாவது பணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், பண தேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தொழில் செய்யறனுங்க, ஆனால் 4 காசு லாபம் இல்லை, தொழில் வச்சு எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு லாபத்தை பார்க்கலாம். உங்களுக்கு நிச்சயமாக படிப்பு நல்லாயிருக்கும். படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது புதன் பகவான் வந்து 3வது வீட்டில் வந்து இப்போ இருக்கிறார் இல்லையா, கடகராசியில் 18ஆம் தேதி வரைக்கும், இந்த ஜூலை 18 வரைக்கும் அவர் 3ஆம் இடத்துல தான் இருப்பார். அந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதிக்கு புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ ஜூலை 18லிருந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்படி ஆகக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வேலை வாய்ப்பில், கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் கொடுப்பார். ஜூலை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் ஆதாரபூர்வமாக நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. அப்போ இந்த ஜூலை மாதம் அதாவது பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 2வது ராசின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி, துலா ராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே யாருன்னா சுக்கிரன் தான். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் நம்ம எந்த அடிப்படையில் நம்ம பலன் சொல்கிறோம் அப்படின்னா சூரியனோட அடிப்படையில் பலன் சொல்கிறோம். ஆனால் அதே மாதிரி அதாவது சுக்கிரன் எந்த இடத்துல உக்காடுறாரோ அதன்படி தான் அந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது செல்வங்கள் பணம் வந்து புழக்கம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து எப்படின்னா ஒரு குபேந்திரன் மாதிரி, அவர் எந்த வீட்டில் உக்காடுறாரோ அந்த ராசிக்காரங்களுக்கு யார் நல்லபடியாக பார்க்குறாரோ அந்த ராசிக்காரங்களுக்கு அமோகமான ஒரு யோகத்தை கொடுத்துருவார். அப்போ இந்த மாதம் எங்கே உக்காந்து எந்த ராசி நல்லா பார்க்குறாரு அப்படி பார்த்தா தன்னுடைய சொந்த வீட்லேயே உட்காந்துருக்கிறார். அதாவது உங்கள் வீட்டில் தான் இப்போ உட்காந்துருக்கிறார்.
அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்லேயே உட்காரக்கூடிய இந்த காலம் சூப்பரான ஒரு காலம். ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார் சுக்கிர பகவான். அப்போ ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் மட்டும்தான் கிட்டத்தட்ட, அதாவது ஒரு மாதம் மட்டும்தான் தான் சொந்த வீட்டுக்கு வந்து உட்காருவார். மீதி பார்த்தீங்கன்னா 12 மாதம் 12 ராசியில் இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா ஏன்னா இந்த ஜூலை மாதம் 26 தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். மெயினாக அதாவது பணத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், பண தேவை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொன்னால் கூட கண்டிப்பாக இந்த மாதம் ஒரு அளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். தொழில் செய்யறனுங்க, ஆனால் 4 காசு லாபம் இல்லை, தொழில் வச்சு எனக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு லாபத்தை பார்க்கலாம். அதை விட நான் ஒரு கமிட்மெண்ட் வச்சுருக்கிறேன், அந்த கமிட்மெண்ட் என்னால் கம்ப்ளீட் பண்ண முடியலைங்க, ஏதோ ஒரு வகையில் எனக்கு அந்த குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது, கிட்டத்தட்ட ஜானு ஏறுனா முளம் சரியுது அந்த மாதிரி சொன்னால் கூட, ஏன்னா இந்த சுக்கிர பகவான் உங்கள் வீட்டுக்கு அதிபதி உங்கள் வீட்லேயே இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜூலை 26 தேதி வரைக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பெண்ணுக்கு அதிபதி. கிட்டத்தட்ட பார்த்தா பெண்ணுன்னா அது மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், இல்லை தன் பெற்ற பெண் பிள்ளைகளாக இருக்கலாம். இந்த 3 பேருக்குமே ஓரளவுக்கு உடல் உபாதிகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு ப்ரமோஷன், சம்பள உயர்வு இந்த மாதிரி விஷயங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தால் கூட கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டெம்பரவரியாக வேலை செய்துட்டு இருந்தால் கூட பர்மனெண்ட்டாக யோகம் கூட கண்டிப்பாக ஓரளவுக்கு உண்டு. எப்படி பார்த்தாலுமே அதாவது சுக்கிர பகவான் தன் வீட்டில் உட்காந்த காலம் கண்டிப்பாக 26 தேதி வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. சரிங்களா? அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும், எடுக்கணும், மாற்றணும், ரெடி பண்ணணும் இந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த டைம் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருது. நீங்கள் தேடி போன காலம் போய் இப்போ அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுடைய அதிபதி உங்களோட ராசிக்கு 1ஆம் இடத்திலே இருக்கிறதுனால கிட்டத்தட்ட குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, ரெண்டாவது நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஏன்டா கல்யாணம் பண்ணன்ற மாதிரி குழப்பம், இல்லை அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்கு ஏதாவது ஆப்ஷன், இந்த மாதிரி யோகமெல்லாம் கண்டிப்பாக அந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா புதன் பகவான் பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி புதன் பகவான் வந்து இப்போ உங்கள் ராசிக்கு 3வது பாவகத்தில் கடக ராசியில் உட்காந்துருக்கிறார். கடக ராசியில் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இன்னைக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ தைரியஸ்தானத்தில் போய் கல்விக்கு அதிபதி போய் தைரியஸ்தானத்தில் உட்காரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக படிப்பு நல்லாயிருக்கும்.
படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது புதன் பகவான் வந்து மூணாவது வீட்டில் வந்து இப்போ இருக்கிறார் இல்லையா, கடகராசியில் 18ஆம் தேதி வரைக்கும், இந்த ஜூலை 18 வரைக்கும் அவர் மூணாம் இடத்துல தான் இருப்பார். அந்த ஜூலை மாதம் 18ஆம் தேதிக்கு புதன் பகவான் வந்து வக்ரமாகிறார். அப்போ ஜூலை 18லிருந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் புதன் பகவான் வக்ரகதி ஆகிறார். அப்படி ஆகக்கூடிய காலகட்டம் தான் உங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் வேலை வாய்ப்பில் கொஞ்சம் படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் தடங்கள் கொடுப்பார். அதாவது ஜூலை 18லிருந்து அடுத்தது ஆகஸ்ட் 11 வரைக்கும் இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு தடுமாற்றம் கண்டிப்பாக இருக்கதான் செய்யும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்துட்டுனா 17ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய இடம் எங்கே, உங்கள் ராசிக்கு இப்போ ரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். ரெண்டாம் வீடுன்னு சொல்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானத்திலேயே மாதகிரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான் போய் உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் சூப்பராக இருக்குது. ஏன்னா சூரியனும் குருவோடு சேர்ந்துருக்கிறார். அப்போ இந்த ரெண்டு பேர் நட்பு கிரகம். அப்போ உட்கார்ந்த ஒரு அமைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் வந்து பார்க்கும்போது அதாவது இடம் மாற்றங்கள் கண்டிப்பாக நிறையா மாறக்கூடிய யோகமெல்லாம் உங்களுக்கு இருக்குங்க. ஒரு பிரகாசமான நேரம். இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நினச்சிருப்பீங்க, மாற முடியாமல் இருந்திருப்பீங்க. அதாவது தொழில் மாற்றலாமா, வீடு மாற்றலாமா, கடை மாற்றலாமா, இல்லை இங்கிருந்து வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணலாமா, இந்த மாதிரி நினச்சிருப்பீங்க. அது கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்திருக்கும். அது கண்டிப்பாக ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டம் இன்னைக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து மங்களக்காரகன், அதாவது மாங்கல்ய ஸ்தானம் 7ஆம் இடம் தான் ஒரு திருமணஸ்தானம் ஒவ்வொருத்தருக்குமே. அப்போ அந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா இந்த செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடம் போய் சுகஸ்தானத்தில் உட்காந்ததுனால கிட்டத்தட்ட 28 தேதி வரைக்குமே உங்களுக்கு திருமணத்துக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு மங்களக்காரகன், ரெண்டாவது கலஸ்தரக்காரகன் உங்களுக்கு செவ்வாய் பகவான் தான். அந்த செவ்வாய் பகவான் இப்போ 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா, அதாவது மாதிரஸ்தானம் சுகஸ்தானத்தில் உட்காந்துருக்கக்கூடிய செவ்வாய் நிச்சயமாக உங்களுக்கு திருமண வரன் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா 28 தேதி வரைக்குமே உங்களுக்கு உட்கார்ந்த இடம் பரவாயில்லை. ஏன்னா கௌரவத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குறவர் யாருன்னா சூரியன் தான். சூரியனுடைய வீட்டில் போய் உட்காந்து உங்களுக்கு மாங்கல்ய யோகத்தை பலத்தை சேர்த்து கொடுத்துருக்கிறார். உங்களுக்கு மங்களக்காரகன் சுகஸ்தானத்தில் உட்கார்ந்த காலகட்டம் திருமணத்துக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் உங்கள் குடும்பத்தில் ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் இப்போ 2ஆம் இடத்துல போய் உட்கார்ந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தனஸ்தானத்தில் போய் குரு உக்காந்தா, ஏன்னா நவகிரகத்திலேயே சுபகிரகம் முக்கியமானவர் யாருன்னா குரு தான். ஏன்னா அதுக்கு தான் சொல்லுவாங்க, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவார், குரு பார்த்தா கோடி நன்மை. அப்போ அந்த குரு பகவான் போய் உங்களுக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு குடும்ப தேவைகள், ஏன்னா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்கும் பணம் இல்லைன்னா ஒரு காரியங்கள் எதுவுமே பண்ண முடியாது.
நம்ம வாழவே முடியாது அந்த மாதிரி ஒரு காலகட்டம் இப்போ. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல குரு பகவான் போய் உக்காந்துருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய கஷ்டங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு தீரும், ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதி அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு பெயர்ச்சியானார். இது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். அப்போ மார்ச் 29 சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்துட்டார். அப்போ மீன ராசிக்கு வந்த சனி பகவான் 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம் இந்த 3 ராசி பார்க்குறாரு அப்படின்றது கண்டிப்பாக நானே சொல்லியிருக்கேன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ 3ஆம் இடம் அப்படின்றது எந்த ராசினா உங்கள் ராசி தான். அப்போ சனி பகவான் மீனத்திலிருந்து 3வது ராசியா ரிஷப ராசியும், 7வது ராசியா கன்னி ராசியும், 10வது ராசியா அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தனுசு ராசி பார்க்குறாரு. அப்போ இந்த 3 ராசிக்காரங்களுக்கு அமோகமான ஒரு நேரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்படி பார்த்தா அந்த சனி பகவான் வந்து நல்ல ஒரு நேரத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ இந்த உடைய ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து வக்கர கதி ஆகிறார், அதாவது வக்கரம் அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை 19 நாட்கள், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் ஒரு 30, அடுத்தது பார்த்தா செப்டம்பர் ஒரு 30, அக்டோபர் பார்த்தா ஒரு 31, நவம்பர் பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு 28, கிட்டத்தட்ட 138 நாட்கள், அதாவது ஒரு 4.5 மாத காலம்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 138 நாட்கள், அப்போ ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரம் அடைகிறார். அப்போ வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுவார்னா நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்த சனி பகவான் அப்படியே ஆப்போசிட் தான் பலன் கொடுப்பார். எப்பயுமே ஒரு கிரகம் வந்து நல்லது செய்கிறார் அப்படின்னா வக்கரம் ஆகும்போது கெட்டது பண்ணுவார். கெட்டது பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா அதாவது வக்கரம் அடையும் போது நல்லது பண்ணுவார். அப்படியே ஆப்போசிட்டான பலன்களை கொடுப்பார். அப்போ சனி உங்கள் ராசி பார்த்ததுனால கிட்டத்தட்ட இந்த ஒரு 4 மாத காலம், ஒரு 3.5 மாதம், ஒரு 4 மாதம் சனியுடைய பார்வை உங்களுக்கு நல்லா இருந்ததுங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்கரம் அடைகிறதுனால அடுத்தது 138 நாளைக்கு உங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நவம்பர் 28 வரைக்கும் கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதாவது அவசரப்பட வேண்டாம். எது செய்கிற மாதிரி இருந்தாலும், ஒரு வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் கூட கண்டிப்பாக நவம்பர் மாதம் 28 தேதிக்கு மேலே நீங்கள் ஆரம்பிங்க. ஏன்னா சனி வந்து தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி. சனி பகவான் வக்கரம் அடைகிற காலம் ரிஷப ராசிக்கு அந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லது இல்லை. காரணம் என்னன்னா இன்னைக்கு அதாவது ஆப்போசிட் பலன்கள் தான் மட்டும்தான் கொடுப்பார். அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். ஆனால் அந்த சனி பகவான் தவிர்த்து மற்றது பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னே சொன்னேன், உங்கள் ராசிக்கு அதிபதி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது.
அதே மாதிரி தொழில் மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கி வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி உங்களுக்கு மேற்கொண்டு உள்ள கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இதிலெல்லாம் உங்களுக்கு மாற்றம் கிடையாது. சரிங்களா? ஆனால் சனி பகவான் மட்டும் வக்ரம் அடையும் போது, அதாவது ஒரு வண்டி வாகனம் எடுக்கலாம், மாற்றலாம், புதுப்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதோ இல்லை, அதாவதுன்றது அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் கொஞ்சம் நம்ம தவிர்த்துக்கிறது கண்டிப்பாக அது நல்லது. எப்படி பார்த்தாலும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த காலகட்டம் இந்த சனி வக்கரம் கண்டிப்பாக அந்த அளவுக்கு ஒரு நல்லது இல்லை. இருந்தாலும் இந்த மாதம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு சூப்பராக தான் இருக்கும். சரிங்களா? ஏன்னா பொதுவான ஒரு பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம், உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வளர்ச்சி இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். எப்படி பார்த்தாலுமே பொது பலன் வந்து நமக்கு வந்து ஒரு 10 கோடி 12 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் சேர்ந்தது தான் பொது பலன். ஆனால் இண்டிவிஜுவலான விஷயத்தை உங்கள் லைஃப்பை பற்றி நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கருத்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களோட சுய ஜாதகம் பாருங்கள். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் தான் எப்படி இருக்கிறாருன்றது நம்ம ஓரளவுக்கு முழுமையாக நம்ம கணிக்க முடியும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம 10 12 கோடி பேருக்கு ஒரே மாதிரி நல்லா இருக்குதுன்னு சொல்ல முடியாது, சரியில்லைன்னு சொல்ல முடியாது. பொதுவாக ஒரு ரிஷப ராசியில் பிறந்தவர் ஒருத்தர் ஓனராக இருந்து சம்பளம் கொடுக்குறாரு. அதே ஒரு ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து லேபராக இருந்து சம்பளம் வாங்குறாரு. ரெண்டு பேர்த்துக்கு ராசி ஒன்று தான். அப்போ அவர் ஏன் கொடுக்குற இடத்துல இருக்கிறாரு, இவரே வாங்குற இடத்துல இருக்கிறாரு? அவங்க உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது இல்லைங்களா? திசா புத்தி நல்லா இருக்குது, கிரகங்கள் நல்லா இருக்குது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது நான் சொல்கிறது தான், சனி வந்து வக்கரம் அடைஞ்ச காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக கவனமாக யோசித்து ஒரு காரியம் பண்ணுங்க. மெயினாக குடுக்குள் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இது போக கண்டிப்பாக இந்த ஜூலை மாதம் எப்படியோ நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. உங்களோட வாழ்க்கை வாழ்வாதாரம் நல்லா தான் இருக்கும். புதுசான விஷயங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு பலன்கள் யோகத்தை கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அதிலெல்லாம் மாற்றம் கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.